நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
சரி, நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். நீ சேரீல தான் வரணும், சரியா?
ஐயோ, எனக்கு சாரி கட்டியே பழக்கமே இல்லைங்க.
ப்ளீஸ்மா, எனக்காக கட்டிக்கிட்டு வா.
சரி, அடுத்த ஸ்டாப் நாங்கள் தான், நீங்கள் போங்க.
கார்த்திகா, நான் கிளம்புறேன், பாய்.
ம் சரிண்ணா, போயிட்டு வாங்க. ஏய், என்னடி அந்த அண்ணனோட சண்டை போட்டுட்டு இருந்த? ஏய், சண்டையெல்லாம் ஒன்றும் இல்லடி, அவங்க என்னை சாரி கட்டிட்டு வர சொல்கிறாங்கடி. அப்போ அந்த அண்ணன் கேட்டாங்கங்கிறதுக்காகவே சாரி கட்டிட்டு வருவேன். அடி போடி, எனக்கு சாரி எல்லாம் கட்ட தெரியாது, நான் சாரி எல்லாம் கட்ட மாட்டேன். சிவா நாளைக்கு வந்தால் நல்லாயிருக்கும். என்னடி? இல்லடி, அதான் எனக்கு கட்ட தெரியுமே, நான் கட்டி விடுறேன்னு சொன்னேன். சோனிகிட்ட போய் சொல்லணும் நாளைக்கு சாரி கட்டிட்டு வர சொன்னாங்கன்னு. அவள் கட்டிட்டு வரேன்னு சொன்னால் நானும் கட்டிட்டு வருவேன். ஐயோ, நான் உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். காலையில் அந்த அண்ணன் கூட வந்திருந்தாங்களா, அந்த அண்ணனோட ஃப்ரெண்டு சிவா, அவங்க சோனியை பற்றி கேட்டாங்க. சோனியை பற்றியா? சோனியை பற்றி என்ன கேட்டாங்க? ஏண்டி என்னாச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, சொல்லு என்ன கேட்டாங்க? சோனி எங்கே, ஏன் வரல அப்படின்னு கேட்டாங்க. உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நீ என்ன சொன்ன? இல்லடி, நீ சொன்னது தான் சொன்னேன். இந்த மாதிரி ரெக்கார்டு ஒர்க் இருக்குது, அதை முடிச்சுட்டு நாளைக்கு தான் வருவேன்னு சொன்னேன். ம் சரிடி, வேறு எதுவும் கேட்டாங்களா? இல்லடி, வேறு எதுவும் கேட்கல. இப்போ சோனி வரலங்கிறதுனால தான் அந்த அண்ணன் இப்போ ஈவினிங் வரலையா? என்னடி யோசிச்சுட்டு இருக்க? இல்லடி, நாளைக்கு சாரி கட்டலாமா இல்லை சுடி போடலாமான்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஏய், சாரியே கட்டிட்டு வாடி. நீ சாரி கட்டி நாங்களும் இன்னும் பார்த்ததே கிடையாதுல்ல. ஏய், சாரி கட்டவும் தெரியாது, அப்படியே கட்டிட்டு வந்தாலும் அதை மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்டி. ஆமாண்டி, நானும் ஒரு தடவை கட்டி ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஐயோ, ஃபஸ்ட் டைம் வேறையா, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அதை கட்டிட்டு இருக்கதே. ஏய், நீ ஆல்ரெடி சாரி கட்டியிருக்கியா? ம் ஒன் டைம் கட்டியிருக்கேன்டி. அம்மா வீட்டு சைடு ஒரு ஃபங்க்ஷன், அவங்க கண்டிப்பாக சாரி கட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டாங்க, அதனால கட்டிட்டு போனேன். எங்கள் அம்மா சாரியை பற்றி பேச ஆரம்பித்தாவே அந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன். அங்கே இருந்தோம்னா நம்ம சாரி கட்ட சொல்லி கம்பல் பண்ணுவாங்க, அதனால அந்த இடத்துல இருக்காமல் கிளம்பிடுவேன் அப்போவே. ஏய், எங்கள் அம்மாவும் அப்படி தாண்டி, சாரின்னு சொன்னாவே நீ கட்டவே மாட்டேன்னு சொல்லி பேசிகிட்டே இருப்பாங்க, அதனாலேயே அந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன்.
அடுத்த ஸ்டாப் வந்துருச்சு, இறங்குறவங்க இறங்குமா.
ஏய், நம்ம ஸ்டாப் வந்துருச்சுடி, வா இறங்கலாம். சரிடி சாமி, நாளைக்கு பார்க்கலாம். நான் போயிட்டு அப்பாவை கூட்டிகிட்டு ஷாப்பிங் போகணும், போயிட்டு வரட்டா? ஏய், நீ சாரி கட்டிட்டு வரலாம்ல நாளைக்கு? ஐயோ, சாரியா? ஏய், என்னைய மட்டும் சாரி கட்டிட்டு வா சாரி கட்டிட்டு வான்னு சொல்கிறல்ல, நீயும் சாரி கட்டிட்டு வாடி. ஐயோ சாரியா? ஏய், நீ சாரி கட்டிட்டு வா, நான் சோனிட்ட சொல்லி சோனியும் சாரி கட்ட சொல்கிறேன். நம்ம மூணு பேரும் ஒன்றாவே சாரி கட்டிட்டு வரலாம்டி. சரிடி, நான் சாரி கட்டிட்டு வரேன். சரிடி, நீ போ, நானும் போயிட்டு அப்பா கூட்டிகிட்டு ஷாப்பிங் போகிறேன். ம் சரிடி காரு, பாய். சாரிலலாம் போனால் யாராவது பார்ப்பாங்களா? நல்லா கிராண்டாக ட்ரெஸ் போட்டு போனால் தான் என்னடா இப்படி வர்றாங்களே அழகாக இருக்காங்களேன்னு எல்லோரும் பார்ப்பாங்க. இவளுக்கு வேணால் சாரி கட்டிட்டு வரணும், நானும் சாரி கட்ட மாட்டேன். சரி, இவளை பற்றி நம்ம ஏன் பேசணும், நம்ம போயிட்டு அப்பாவை கூட்டிகிட்டு ஷாப்பிங் போகலாம்.
ச்சே, இன்னைக்கு சோனி வருவான்னு நினச்சி போனேன், கடைசியில் சோனி வரவே இல்லை. ம், அவளும் வந்திருந்தா அவளோட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்து வந்திருக்கலாம்ல. நமக்கு கொடுத்து வைக்கல, என்ன பண்றது? இதுக்காகவே நாளைக்கு காலைல சீக்கிரம் கிளம்பி போகணும். காலையில சீக்கிரம் கிளம்பி போயிட்டு பிரதீப் பேசுற சாக்கில் நம்மளும் சோனியை பார்த்து நல்லா கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்துடணும். எவ்வளோ அழகா இருக்கா, சிம்பிளா இருந்தாலும் அழகா இருக்கா. சோனி ஏன் எனக்கு இவ்வளோ பிடிச்சிருக்கு? அவளை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கேன், அவளை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ச்சே, என்ன எப்போதும் போல இல்லாம இன்னைக்கு தனியா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கு சிவா தம்பி. சிவா தம்பி, சிவா தம்பி. ம், வாங்க முருகன், நான் எப்போ வந்தீங்க? இல்ல தம்பி, நான் முதலே வந்துட்டேன். நீங்க பாட்டுக்குன்னு தானா பேசிக்கிட்டு இருக்கீங்க, தானா சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, என்னாச்சு உங்களுக்கு? இல்லைண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை தம்பி, எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸுங்களோடயே இருப்பீங்க, தனியாகவே இருக்க மாட்டீங்க. இன்னைக்கு என்னன்னா புதுசாக தனியாக வந்து உட்காந்துருக்கீங்க, தானாக பேசிகிட்டு இருக்கீங்க. இது எல்லாமே புதுசாக இருக்கு தம்பி உங்கள்கிட்ட. அண்ணா இங்கே வந்து உட்காருங்களே. இல்லை தம்பி சொல்லுங்க, அம்மா கீழே காஃபி வச்சு தர சொன்னாங்க, நான் போய் வச்சு கொடுக்கணும், நீங்கள் என்னன்னு சொல்லுங்க. அட வாங்கண்ணா, வந்து உட்காருங்க போகலாம். என்ன தம்பி சொல்லுங்க. அண்ணே, உங்கள் ஒய்ஃபை நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி எவ்வளோ லவ் பண்ணீங்க? அட போங்க தம்பி. அட சும்மா சொல்லுங்கண்ணே. போங்க தம்பி, கிச்சனில் எனக்கு வேலை இருக்கு, நான் போய் பார்க்குறேன். அண்ணே சொல்லிட்டு போங்கண்ணே. அட என் பொண்டாட்டியே நான் முதல் தடவை தாலி கட்டையில தான் தம்பி பார்த்தேன். என்னண்ணா சொல்கிறீங்க? ஆமாம் தம்பி, பெரியவங்களாம் சேர்ந்து முடிவு பண்ணிட்டாங்களேன்ட்டு நானும் ஓகே சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் மணமேடையில் வச்சு தான் நான் அந்த பொண்ணையே பார்த்தேன். இப்போ உங்கள் ஒய்ஃப் உங்களுக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருச்சா? அட எங்கள் காலத்துல எல்லாம் லவ்வெல்லாம் இல்லை தம்பி. நாங்கள் வீட்டில் இந்த பொண்ணை விரும்புகிறோம்னு சொன்னாலும் கட்டி வைக்க மாட்டாங்க. அவங்க சொல்கிற பொண்ணை தான் நாங்கள் கட்டிக்கணும். ஓ அப்படியா? எங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்களும் அவங்க வீட்டில் உள்ள பெரியவங்களும் சேர்ந்து முடிவு பண்ணி தான் எங்கள் கல்யாணம் நடந்துச்சு. அவளை பார்த்தோன்னே பிடிச்சிட்டுன்னு சொல்ல முடியாது, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் என் பொண்டாட்டியை. பாருடா, இதுதானே லவ்வு. இப்போ சொன்னீங்க பார்த்தீங்களா, இதுதான் லவ்வு. அட போங்க தம்பி, லவ் கிவ்ன்ட்டு. அப்புறம் வேறு எதுனா லவ்? இது மாதிரி ஒருத்தவங்க மேலே ஒருத்தவங்க பாசமாக இருக்கிறது பேர் தானே லவ்வு. எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது தம்பி. எனக்கு தெரிஞ்சது அவன் மேலே பாசம் காட்டுவேன், அவள் என் மேலே பாசம் காட்டுவா, நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் பசங்க மேலே பாசம் காட்டுவோம். இதுதான் எங்கள் உலகம். அப்புறம் எப்படி நான் அவங்களெல்லாம் பிரிஞ்சு இங்கே வந்து இருக்கிறீங்க? என்னதான் பாசம் இருந்தாலும் காசும் தேவை தம்பி. அதனால தான் நான் இங்கே வந்து கஷ்டப்படுறேன். இந்த காசு இருந்தால் தான் அவங்க அங்கே சந்தோஷமா இருப்பாங்க. அண்ணா நீங்கள் ரியலி கிரேட். அட போங்க தம்பி, நானா கிரேட்டு, நீங்கள் தான் கிரேட்டு. நான் ஒரு வேலைக்காரன் கூட பார்க்காம என்னை சரிசமமாக நடத்துறீங்கல்ல, நீங்கள் தான் கிரேட்டு. மற்ற எந்த ஒரு வீட்லேயும் இது மாதிரி நடக்காது. ஐயோ, நீங்கள் அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணா. உங்களை நான் வேலைக்காரனா என்றைக்குமே நினச்சது கிடையாது. எனக்கு ஒரு அண்ணனா நினச்சி தான் நான் உங்களை பார்ப்பேன். தெரியும் தம்பி, அதை நீங்கள் சொல்லி தான் தெரியணும்ல. நீங்கள் என்னை நடத்துறதை வச்சே எனக்கு தெரியும். சரி தம்பி, அம்மா காஃபி கேட்டாங்க, நான் உங்களுக்கு போய் காஃபி போடுறேன். உங்களுக்கு வேணுமா? ம், எனக்கும் ஒரு கப் போட்டுட்டு வாங்கண்ணா. சரி தம்பி, நீங்கள் எங்கேனே இருங்க, நான் போட்டு எடுத்துகிட்டு வரேன். ம் சரிண்ணா, போய் எடுத்துட்டு வாங்க.
ஹாய் முருகண்ணா, எப்படி இருக்கீங்க? அட வாங்க பிரதீப் தம்பி, ஏன் இங்கிட்டலாம் இப்போ வர்றதே இல்லை? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் கொஞ்சம் ஒர்க்காக இருந்தேன். ஆனால் அடிக்கடி சிவாட்ட தான் ஃபோனில் பேசிகிட்டு இருந்தேன், உங்களெல்லாம் கேட்பேனே. ம் சொல்லுவாங்க தம்பி, சிவா தம்பி அடிக்கடி உங்களை பற்றி சொல்லுவாங்க. சரி தம்பி இருங்க, நான் போய் காஃபி எடுத்துகிட்டு வரேன் உங்களுக்கு. இல்லை நான் எனக்கு காஃபி வேணாம், எனக்கு டீ. சரி தம்பி இருங்க, நான் போய் எடுத்துகிட்டு வரேன். வாடா. நீ என்னோட பேசாத சிவா. ஏன்டா என்னாச்சு? நீ என்ன சொன்ன? எனக்கு ஒர்க் இருக்கு, நான் ஈவினிங் வரமாட்டேன்னு சொன்னேன். ஆமாண்டா சொன்னேன், அதுக்கு என்ன? நான் ஆஃபீஸ் கால் பண்ணேன்டா, அங்கே நீ ஆஃபீஸ் வரவே இல்லைன்னு சொன்னாங்க. ஓ, ஆஃபீஸ்க்கே கால் பண்ணிட்டியா? என்கிட்டே போய் சொல்கிறல்ல, வீட்லேயே இருந்துக்கிட்டு ஆஃபீஸ் போகிறேன் ஒர்க் இருக்குன்னு போய் சொல்கிற. டேய் சத்தம் போடாதடா, இன்னும் முருகன் நான் போகலை. முருகன் நான் போயிட்டாங்க, என்னன்னு சொல்லு. டேய் ஃபர்ஸ்ட் வந்து உட்காருடா, வாடா. என்னடா என் மேலே ரொம்ப கோவமா இருக்கியோ? பின்ன வீட்லேயே இருந்துக்கிட்டு ஆஃபீஸ் போகிறேன்னு போய் சொல்கிற, அப்புறம் கோவம் வராதா? சரி சரி கோவப்படாத, சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லு. பாருடா அவ்வளோத்துக்கா கோவமா இருக்க, அப்போ இனிமே உன்கிட்ட இருந்து மறைக்க முடியாது. தெரியுதுல்ல கோவமா இருக்கேன்னு, அப்போ உண்மையை சொல்லு. சரிடா சொல்லிடுறேன், எனக்கு சோனி ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னடா சிவா சொல்ற? ஏன்டா இப்போ இதுக்கு இவ்வளோ ஷாக் ஆகுற? இல்லை நீ யாரையும் பிடிக்கும்னு இன்ன வரையும் சொன்னதே இல்லையே, அதான் கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன். அது என்னன்னே தெரியல பிரதீப், கொஞ்ச நேரம் முன்னாடி கூட நான் இதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன், நமக்கு ஏன் சோனி எவ்வளோ பிடிக்குது என்னன்னு. ஆனால் தெரியல, அவள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. புரியுது சிவா, இருந்தாலும். என்ன பிரதீப்? ஒன்றும் இல்லை சிவா, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். இதை பற்றி சோனிகிட்ட எதுவும் சொன்னியா? எனக்கே இப்போ தான்டா தெரியுது நான் அவளை லவ் பண்ணுறேன்னு. காலையிலேருந்து எத்தனையோ தடவை யோசிச்சிட்டேன், எதுக்கு அவளை பிடிச்சிருக்கு, ஏன் அவளை பற்றியே யோசிக்கிறேன் அப்படின்னு. அவளை நான் பார்த்தே ரெண்டு நாள் தான் ஆகுது, ஆனாலும் இன்னைக்கு அவளை பார்க்காம என்னால் இருக்கவே முடியல. என் கண்ணு பூரா அவளை தான் தேடுது. சரி சிவா, நாளைக்கு என்னோட வர்றியா? இது என்னடா கேள்வி, கண்டிப்பாக நான் வருவேன். நாளைக்கு சோனியை பார்க்கணும், அதுக்காகவே வருவேன்.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.